Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ethirneechal அப்படிங்கிற சீரியல் வந்து தனியார் தொலைக்காட்சியில் ஒன்றில் வந்து பிரபலமான சீரியலாக ஒன்றாக இருக்குது. அதில் வந்து நடிக்கிற ஜனனி அப்படிங்கிற madhumitha வந்து ஜனனி அப்படிங்கிற கேரக்டரில் பண்ணுற madhumitha வந்து கடந்த 21ஆம் தேதி வந்து அவரோட ஆண் நண்பரோட வந்து கிழக்கு கடற்கரை சாலையில் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு பின்பு திரும்பி வந்தபோது காரை வந்து madhumithaவே ஓட்டியிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க வந்து மது அருந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்கிறாங்க. கிழக்கு கடற்கரை சாலையில் வந்து மெட்ரோ பணி நடக்கிற காரணத்தினால வந்து ஒன் வேல சென்றிருக்கிறாங்க. ஒன் வே ரூட்டில் வந்து ஓட்டி வந்திருக்கிறாங்க காரை. அதே சாலையில் காவலர் ரவிக்குமார் வந்து இருசக்கர வாகனத்தில் வந்து காருக்கு எதிர்ப்புறமாக வந்திருக்கிறாரு. madhumitha ஓட்டி வந்த காரின் மீது மோதி விபத்துக்குள்ளாயிருக்குது. அதில் ரவிக்குமாருக்கு வந்து பலத்த காயம் ஏற்பட்டு இருக்குது. ரவிக்குமாரை வந்து சிகிச்சைக்காக வந்து அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்காங்க. இத்தகவலை அறிந்து பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வு பிரிவு காவல்துறையினர் வந்து madhumitha மீது 2 பிரிவுகளில் வழக்கு பதிவு செஞ்சு காரை வந்து பறிமுதல் செஞ்சிருந்தாங்க. பின் RTO சோதனைக்கு பிறகு அவங்க காரை ஒப்படைச்சு சில மணி நேரங்கள் விசாரணைக்கு பிறகு வந்து காவல் நிலைய பிணையிலிருந்து madhumithaவை வந்து விடுவிச்சிருந்தாங்க. இச்சம்பவத்தின் போது madhumitha வந்து மது போதையில் இருந்ததாகவும் அவங்க தான் காரை ஓட்டுனதாகவும் வந்து வெளியான தகவலில் வந்து எல்லா சேனலுமே வந்து தப்பான தகவல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களே வந்து ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்கப்பா. எல்லா சேனலுமே வந்து தப்பான செய்தி பரப்பிட்டு இருக்கிறாங்க. நான் அன்னைக்கு வந்து கார் ஓட்டவே இல்லை, நான் மது அருந்தவே இல்லை, அந்த காரை ஓட்டுனது என்னோட ஃப்ரெண்டு தான். ஆனால் அந்த டைமில் வந்து விபத்து நடந்துருச்சு, பெரிய விபத்து இல்லை, ரொம்ப சின்ன மைனர் ஆக்சிடென்ட் தான், நானும் நல்லா தான் இருக்கேன், அந்த போலீஸ்காரும் நல்லா தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. ஸோ விசாரணை போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரியும் விரைவில் முடிவு என்ன அப்படிங்கிறது தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத முழுசாக விசாரித்து தான் சொல்ல முடியும். விசாரித்து பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி எப்படி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.